பாஸ்ல விஜய் சேதுபதி சார் என்ன தான் பண்ணுறாரு, எபிசோடு பார்க்குறாரா இல்லையா, ஹோஸ்டிங் எங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டுருங்க. லைக்கை போட்டால் தான் பல பேருக்கு போய் சென்றடையும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட டே பை டே ஸோ அந்த வீக்கெண்ட் எபிசோடு ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் மேஜர் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டெல்லாம் எத்தனை மணிக்கு, 9:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கு எபிசோடு முடியும் மக்களே. கரெக்டாக வந்து அந்த எபிசோடு 1 மணி நேரம் 5 நிமிஷம் அந்த மாதிரி கணக்கில் முடிப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, எபிசோடெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 9:30 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி வரையும் இழு இழு இழுன்னு இழுக்கிறது. ஒரு பக்கம் அரு அரு அருன்னு அறுத்துட்டு இருக்காங்க நம்மளை. அப்படி தான் வீக்கெண்ட் எபிசோடு இருக்கே தவிர்த்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் இருக்குது வீக்கெண்ட் எபிசோடு சரி, இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு வேலை வீக் டேஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்து நம்ம அதை ரிவ்யூ பார்க்கலாம், அவ்வளோதான். என்ன பண்ணுவார் வந்து, ஓகே இந்த வாரம் எப்படி இருந்துச்சே சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிப்பார் உடனே. அது ஒரு அரை மணி நேரம் எப்படி எல்லாரும் இந்த வாரம் அப்படி இருந்துச்சார் இப்படி இருந்துச்சார்ன்ற மாதிரி. அதுவும் இவர் கேட்குற கேள்வி கண்டஸ்டன்ஸும் ரொம்ப அருமையாக பதில் சொல்லுவாங்க. ஆரம்பிப்பாங்க, சார் மொதல் வாரம் இப்படி ஆச்சு, ரெண்டாவது வாரம் இப்படி ஆச்சுன்னு கனெக்ட் பண்ணி அதை எடுத்துன்னு வந்து இது கூட லிங்க் பண்ணுவாங்க. ஓகே, இதுக்கு ஒரு அரை மணி நேரம் செக்மெண்ட் போயிடும். ஆனால் இந்த வாரம் ஒரு பண்ண ஹோஸ்டிங்லேயே அல்டிமேட் என்ன தெரியுமா? ஸோ இந்த வாரம் வேறு எந்த டாப்பிக்கும் கிடையாதாங்க. அந்த டாபிக் எடுத்தார் நேற்று எபிசோடில் 2 டாபிக் எடுத்து பேசினார். அதுவும் இது ரொம்ப நேரம் பேசினார். குறிப்பாக அந்த பவுல் மேட்ரு இருக்குது பாருங்கள், அல்டிமேட் அந்த பவுல் மேட்ரு. ஏன்னா அது வாழைப்பழம் கதையாக தான் ஆயிடுச்சு. ஸோ பவுல் யார் கழுவணுன்னும் போது அதுவே எடுத்துகிட்டு போயிட்டு எலாபரேட் பண்ணிட்டு கடைசியில் நீ எந்த டீம்மான்னு கேட்டால் வெஷல் வாஷிங் தான். வெஷல் வாஷிங்கில் இருக்கவங்க தான் பவுலை கழுவணும், இதுக்காம இவ்வளோ பேச்சு பேசணுன்ற மாதிரி அவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. It is not right. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இது இது இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டார். அடுத்து அந்த கேப்டன்சி இஷ்யூவில் வந்து ஸோ எனக்கு வந்து அது நியாயமாக படல, ஒருத்தருக்கு நியாயமே கிடைக்கலன்னு நினைக்கிறேன். இவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவங்கக்கிட்ட சொல்ல வைக்கணும் அப்படின்றதா மாதிரி முயற்சி பண்ணி வாங்கினதான் நான் பார்க்குறேன். அவங்களா உணர்ந்து சொன்ன மாதிரியும் கிடையாது. ஸோ அதில் மஞ்சரி கடைசி வரையும் அவங்களுக்காக நின்னாங்க. யார் நின்னாங்களோ இல்லையோ அவங்களுக்காக அவங்க கடைசி வரையும் போராடி நின்னது சூப்பர். ஆனால் அவங்களுக்கு நியாயம் கிடைச்சதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதில் நியாயமே கிடைக்கலங்க எனக்கு தெரிஞ்சு. மஞ்சரி சில விஷயங்கள் தப்பு பண்ணியிருக்காங்க தான், அன்றைக்கி அவங்க மேலேயும் தப்பு இருக்குதான், நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு 10 பேர் சேர்ந்து சுத்து போட்டு அடிக்கும் போதும் சரி, தீபக் what attitude against மஞ்சரியும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு கண்டிக்கத்தக்கதும் இல்லை, ஒரு கேள்வி கேட்பதும் இல்லை அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப கடுப்பு தான் ஆகுது.
ஏங்க அவர் எப்படிங்க அடி ரஷ் பண்ணிட்டு வந்தார் தீபக்கு? நீங்களே சொல்லுங்கள், எப்படி ரஷ் பண்ணிட்டு வந்து பேசினாரு? என்னம்மா தீபக்கா தாம்மா பேசுகிறேன், என்ன பண்ண அவ அப்படின்ற மாதிரி பேசினதாக இருக்கட்டும், அங்கே போயிட்டு வந்து சர்க்காஸ்டிக்காக பயங்கரமான கமெண்ட் பாஸ் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு வார்த்தை எங்கே ஒரு வார்த்தை நேற்று எபிசோடில் அட்ரஸ் பண்ணாரா? ஒரு வார்த்தையாவது அட்ரஸ் பண்ணாரா? இல்லை. அது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. ஒரு சுச்சுவேஷன்னா அந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், கேட்டுட்டு அந்த சொல்யூஷனே கொடுக்க மாட்டேங்கிறார். இப்போ என்ன கேள்வி வருது மேஜராக பார்க்கும்போது, விஜய் சேதுபதி சார் வந்து எபிசோடை பார்க்குறாரான்றவே எனக்கு டவுட் இருக்குது. ஏன்னா எபிசோடு பார்த்தா நீ எழுந்து சொல்லுமா, நீ எழுந்து சொல்லுமான்ற மாதிரி இவர் பேச, இவர் ஒரு வார்த்தை சொன்னோன்னே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆ ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆ ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சார் மீடியேட்டர் வேலை. ஐ மீன் என்னென்னா ரெண்டு பேரும் பேசி சமாதானப்படுத்துகிற ஒரு பஞ்சாயத்து தலைவராகவே மாறிட்டார் அப்படின்றத நான் பார்க்குறேனே தவிர்த்து ஒரு ஹோஸ்ட்டுக்கான சரியான வேலையை செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்றதான். ஸோ மற்றவங்க ரெண்டு பேரும் பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்குறது எதுக்கு ஹோஸ்ட் வரணும்? அதுதான் நாங்கள் டெய்லியும் ஒரு 4 நாள் 5 நாளாக பார்த்துட்ருக்கோமே. நீங்கள் வந்து என்னென்னா சில விஷயங்கள் பண்ணுவீங்க, கேமை ஸ்பைஸ் அப் பண்ணுவீங்க, இன்ட்ரெஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சா நீங்கள் day by day one of the worst boring எபிசோட்னா நேற்று எபிசோட் நான் நினைக்கிறேன். சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அக்ரி பண்ணுவீங்க நான் சொல்கிறத அப்படின்றத அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எபிசோடே பார்க்காம தாங்க பண்ணுறாரு. பார்த்துட்டு மொதல் 2 வாரம் சூப்பர் சார் ஃபயர்லாம் விட்டாங்க. ஆனால் இப்போது பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு சார், நீங்கள் வேறு மாதிரி பண்ணுறீங்க, ஆனால் ஒஸ்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்றது தான் பாயிண்ட். ஒரு இடத்துல விஜய் சேதுபதி சார் கன்க்ளூஷன் கொடுத்த இடம் நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. கிட்டத்தட்ட 8 வாரம் கடந்தாச்சு, 1 2 இல்லை 8 வாரம் கடந்தாச்சு. அந்த 8 வாரத்தில் விஜய் சேதுபதி ஒரு சொல்யூஷன் கொடுத்தாரு, இதுதான் கரெக்டான பதில் கொடுத்தாரு. நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை, அப்படி ஒரு சொல்யூஷனும் கிடையாது, ஒரு முடிவும் கொடுத்ததே கிடையாது கரெக்டாக. அதே மாதிரி எந்த பக்கமும் ஸ்டாண்ட்ஸ் எடுக்காமல் ப்ளே பண்ணுறாரு. ஏன்னா போன வாரம் கமல் சாருக்கு அந்த விதமாக அவ்வளோ நெகட்டிவிட்டி வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்றதால எந்த ஸ்டாண்டும் எடுத்துட வேண்டாம் அப்படின்றதுல தெள்ள தெளிவாக இருக்கார். இந்த பக்கமும் பேச வேண்டாம், இந்த பக்கமும் பேச மாட்டான், நடுநிலையாக இருந்துட்டு போயிடுவோன்ற மாதிரி இருந்துட்டு போகிறது தான் அவருடைய டெக்னிக்காக இருக்குது. ஸோ இது வந்து கேம் இந்த ஷோக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்றது தான். டே பை டே ஆடியன்ஸ் குறைவதும் சரி, இந்த பிக் பாஸ் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் குறைவதற்கும் சரி, அது ஒரு விதமான கிரியேட்டிவ் டீம் காரணமாக இல்லை விஜய் சேதுபதி சார் காரணம். இன்னொரு பக்கம் கிரியேட்டிவ் டீம் காதில் ஊழ்த்துறதை தான் அவர் ஒப்பிச்சுட்டு போகிறாரு. ஸோ தயவுசெய்து கிரியேட்டிவ் டீமாக இருக்கட்டும் இல்லை விஜய் சேதுபதி சாராக இருக்கட்டும், எபிசோடை பார்த்துட்டு பண்ணுங்கய்யா. ஏன்னா மக்கள் என்ஜாயபிளாக இல்லை, நீங்கள் பெருசாக எலாபரேட் பண்ணிட்டு போகிறீங்க எபிசோடையே, அது விருப்பமே இல்லாமல் எல்லாரும் டிவி ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்றத நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஸ்ட்ரெயிட் டு the point அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெயிட் டு the பாயிண்ட்டாக எபிசோடை கம்மியாக போடுங்க, ஒழுங்காக ஹோஸ்ட் பண்ணுவீங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இல்லைனா மக்கள் வந்து ஆல்ரெடி கடுப்பில் வந்து போட்டு செய் செய்ன்னு செஞ்சிட்ருக்காங்க சோஷியல் மீடியா ஃபுல்லாக, அதை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அவ்வளோதான். பாய் மக்களே.